ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் இதுதான் வாழ்க்கையா? நம்ம வாழ்கிற வாழ்க்கையே சந்தோஷமாக வாழ்கிறது தான். ஸோ எப்படி இது சாத்தியம்? இதில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் எப்படியெல்லாம் வரும், ஒரு கணவன் மனைவிக்கிடையே எப்படியெல்லாம் பிரச்சனை உள்ளே வரும் அப்படிங்கிற பற்றி ஒரு சிந்திக்க வேண்டிய ஒரு வீடியோ. இதுதான் வாழ்க்கையா? வாழ்வதற்கே இந்த வாழ்க்கை. ஸோ இதை பற்றின வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். இப்போ காலையில் என்னோடய ஒய்ஃப்ட்ட நான் சண்டை போட்டு கடைக்கு போயிட்டேன், வேலைக்கு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க. வேலைக்கு போயிட்டு ஈவினிங் திரும்பி வரையில் எனக்கு மழை ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு விருப்பமான சாப்பாடு சாம்பார். அந்த சாம்பாருக்கு முட்டை பொரியல் இருந்தால் சந்தோஷமாக இருக்கும், கொஞ்சம் கூட சாப்பிடுவேன். சாம்பார் சாதத்துக்கு அந்த முட்டை பொரியல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் எனக்கு எக்ஸ்ட்ரா போகும். ஸோ அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணாங்க, எனக்கு காலைல சண்டை போட்டு போனேன்ல, அதனால நைட் வீடு திரும்பையில் எனக்கு பிடிச்ச சாம்பாடாக செஞ்சு வச்சுருந்தாங்க. ஒரு சாம்பார், ஒரு ரசம், எல்லாத்துக்கும் மேலே எனக்கு பிடிச்ச முட்டை பொரியல் செஞ்சு வைக்கல, செஞ்சு வைக்கிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ நான் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டில் வந்த பிறகு கிச்சனில் நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ நானும் நேராக கிச்சனுக்கு போனேன். எனக்கு முட்டை பொரியல்னாலே அவ்வளோ ரொம்ப பிரியம். அப்போ தாச்சியில் எல்லாம் வெங்காயம், முட்டை, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே ரெடியாக ப்ரிப்பேராக வச்சுருந்தாங்க. ஸோ அப்போ நான் வந்த பிறகு சுட சுட செஞ்சு கொடுக்கணும்ல, எனக்கு காலைல சண்டை போட்டு போனேன்ல, அந்த கோபத்தை மறைக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணணும், எனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது சாப்பாடு செஞ்சாங்க. அதில் எனக்கு பிடிச்ச ஒரு முட்டை பொரியல் செய்ய ஆரம்பித்தாங்க. அப்போ என்ன கொஞ்சமாக ஊற்றுனாங்க, 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் தான் இருக்கும். அப்போ நான் என்ன சொன்னேன், ஏம்மா இந்த எண்ணெய் பத்தாது, இன்னும் கொஞ்சம் ஊற்றுமா அப்படின்னு. அப்படியே அங்கேருந்து ஒரு பார்வை திரும்பி, ஏன் எனக்கு தெரியாதா அப்படின்னு. அப்புறம் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு, ஒரு பச்சை மிளகாய் போட்டு, ஒரு கருவேப்பிலையை போட்டு, வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, வெங்காயம் வாடை வருது, கருகுது, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விடுமா அப்படின்னு. சும்மா பேசாமல் இருங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க ஒய்ஃபு சரியான கோபம், பிடிவாதக்காரி. அவ்வளோ ஒரு கோபம் வந்துச்சுன்னா யாராலையும் அடக்க முடியாது, அவ்வளோ ஒரு கோபம் வரும். நான் ஓயாமல் அங்கே நின்று சொல்லிட்டே இருந்தா எப்படி இருக்கும்? ஏன்னா அவங்க சமையலை எப்பவுமே யாரையுமே உள்ள விட மாட்டாங்க. அப்போ கருகை வாடை அடிக்குது, அம்மா பாருமா என்ன கொஞ்சம் விடுமா அப்படின்னு. சும்மா தான் இருக்கீங்களா அப்படின்னு ஒரு சவுண்டு.
அப்புறம் முட்டையை உடைச்சி ஊத்துறாங்க. அந்த வெங்காயம்லாம் நல்லா, அம்மா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வெங்காயத்தை வதங்க விடுமா அப்படிங்கிறேன். அப்போ திரும்பி அங்கேருந்து ஒரு ரிஃப்ளெக்ஷன். நம்ம விடுவோமா என்ன? நமக்கு பிடிச்ச முட்டை பொரியல் எப்படி இருக்கணும்? நல்லா காரம் சாரமா, நல்லா சுறு சுருன்னு, அப்படி பார்த்தாலே முட்டை பொரியல் அப்படியே பஞ்சு பஞ்சா வரணும். அதுதான் நமக்கு பிடிக்கும். அவங்களும் நல்லா செய்வாங்க. ஆனால் நான் என்ன பண்ணேன், பக்கத்தில் இருந்துட்டு எண்ணெய் கொஞ்சம் விடு, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விடு, நல்லா வதக்கு, இன்னும் வெங்காயம் வதக்கணும், பச்சை மிளகாய் அந்த பச்சை வாசனை போக நல்லா வதக்குனா தான் அந்த வாசனை இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகாய் வாடை இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்படி ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல அவங்களுக்கு உச்சக்கட்ட அப்படியே முட்டையை பொரிப்போமா வேண்டாமாங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டாங்க. ஆனால் அப்பவும் நான் விடலையே, அவங்களும் விடலை, நானும் விட மாட்டேன். அம்மா முட்டை உடச்சி ஊத்துறா, அங்கே பாரு அடி பிடிக்குது, அங்கே பாரு சைடு ஃபுல்லாக சுரண்டி விடுமா, சைடு ஃபுல்லாக சுரண்டி விட்டு சுரண்டிட்டு எடுமா அப்படிங்கிறேன். அப்படியே ஒரு பார்வை. பெண்கள் எப்பவுமே முறைப்பாங்க, அது எல்லாருக்கும் உள்ளது. அதில் இவங்க மட்டும் விதிவிலக்கு இல்லை, இவங்களும் முறைச்சாங்க. ஆனால் நான் விடலை. அங்கே பாரு சுற்றுல அடி பிடிச்சிருக்குல்ல, அதை சுரண்டி விட்டு அந்த முட்டையில பொரிச்சோம்னா இன்னும் ஒரு அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்கும். கடைசியில் கரண்டியை போட்டு ஒரு அடி தாச்சில, எப்படி கோவம், அப்படி கோவம். ஏன் எனக்கு முட்டை பொரிக்க தெரியாதா, நீங்க சொல்றது எனக்கு தெரியுமா அப்படின்னு அங்கேருந்து ஒரு சவுண்டு. நான் அப்படியே ஆடி போயிட்டேன். இங்க வாமா, நான் என்ன சொல்லிட்டேன்? எண்ணெய் கொஞ்சம் விட சொன்னேன், அடி பிடிக்குது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட விட சொன்னேன், அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் சுரண்டி விட சொன்னேன், இது சொன்னது தப்பா அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு, ஏன் எங்க அம்மா அப்பா முட்டை பொரிக்க கூட எனக்கு சொல்லிக் கொடுக்கலையா, கல்யாணம் பண்ணி இத்தனை வருஷம் வந்திருக்கு எனக்கு அது கூட பொறிக்க தெரியாதா, அப்படி அவங்க பாட்டே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது சாதாரண அன்றாட வீட்டில் நடக்கக்கூடிய, ஒவ்வொரு வீட்லையும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இதுல எங்க இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு அப்படிங்கிற ஒரு தலைப்பு கொடுத்துருக்கல, இது எங்க இருந்து வருது? இது எப்படின்னா, இப்ப அவங்களுக்கு சமைக்க தெரியாம இல்லை, அவங்களுக்கு எல்லாமே சமைக்க தெரியும், அவங்க தான் பெஸ்ட்டு. நமக்கு பிடிச்ச சாப்பாடுல செய்யறதுல அவங்களுக்கு அடிச்சுக்க யாரும் கிடையாது, அவ்வளோ சமைச்சு கொடுப்பாங்க. அப்படி இருந்து ஏன் இங்க அந்த இடத்துல சொன்னேன் அப்படின்னா, இதுதான் வாழ்க்கை, இதுதான் உறவு, இதுதான் புரிதல். இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு இந்த சமுதாயத்துல நிறைய விபத்துகள் நிறைய நடக்குது. நான் சொல்ல வர அந்த கருத்து கோடியில கோடியில ஒரு காரணம் கூட வந்துடக்கூடாது. இப்ப நான் சொல்லக்கூடிய கருத்துக்கும் இந்த முட்டை பொரியலுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப டிரைவர் இருக்காங்களா, ஓட்டுநர், அவங்க ஓட்டி பார்க்காம லைசன்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அவங்க ஓட்டாத ரோடா இருக்கும், ஓட்டாத வண்டியா இருக்கும், எல்லா வண்டியுமே ஓட்டுவாங்க, லைசன்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க, அவ்வளவு பெஸ்டா பண்ணுவாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு பெஸ்ட் அவார்டு கூட வாங்கியிருப்பாங்க, ஒரு சிறந்த ஓட்டுநர் அப்படின்னு ஒரு அவார்டு கூட வாங்கியிருப்பாங்க. நிறைய கஸ்டமர் பிக்கப் பண்ணிட்டு போறாங்கல்ல, அவங்க எல்லாருமே நல்லா பாராட்டியிருப்பாங்க, நல்லா ஓட்டுறீங்க சார், நல்லா ஓட்டுறீங்க சார் அப்படின்னு சொல்லி கை கொடுத்துருப்பாங்க. ஆனா வீட்டுக்காரம்மா பக்கத்துல வருவாங்க, கார்ல போகலையோ இல்ல வண்டியில போகலையோ, பக்கத்துல குழந்தைங்க மனைவி எல்லாம் வச்சுக்கிட்டு காரு ஓட்டிட்டு போகையில, ஐயோ ஐயோ பார்த்து பார்த்து ஓட்டுங்க, முன்னாடி காரு, அம்மா சும்மா இருமா அப்படின்னு அங்கேருந்து ஒரு ரீசன். அப்புறம் கொஞ்சம் தூரம் போகும், ஐயோ வண்டி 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 வருதுங்க எடுத்த மாதிரி, திரும்பி அப்படி, ஐயோ இங்கே லாரி வருதுங்க, இப்படி இப்படி திருப்புங்க இப்படி திருப்புங்க, ஐயோ பள்ளம் பள்ளம், இப்படி அவங்க ஓட்டையில பக்கத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்? அந்த முட்டை பொறிக்கிற கதை தான் வரும். அவர் ஓட்ட தெரியாமையா லைசன்ஸ் வாங்கியிருக்காரு? ஓட்ட திறமையா ஓட்ட தெரியாதனாலயா அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு நல்ல பேர் வாங்கியிருக்காரு? அப்படி இருக்கிறவர் கண்டிப்பா ஓட்டிட்டு வருவார்ல. ஏன்னா அவங்களோட வாழ்க்கை துணை இருக்காங்க, அவங்க பொண்ணுங்க பையன் எல்லாரும் இருக்காங்க. அப்படி இருக்கிற இன்னும் எவ்வளவு சிறப்பா ஓட்டுவாரு. அவ்வளவு கவனமா ஓட்டுற இடத்துல பக்கத்துல இருந்துகிட்டு ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கிட்டே இருந்தா வண்டி ஓட்ட தோணுமா? ஒரு சந்தோஷமா தான் வண்டி ஓட்ட முடியுமா? ஒரு சுற்றுலா சந்தோஷமா போறோம், போற இடத்துல இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போனா நான் சரியான இடத்துக்கு போய் சேருவோமா? ஓட்டுநருடைய கவனம் வந்து கண்டிப்பா சேரணும். அதாவது முட்டை பொறிக்கையில நான் ஒவ்வொரு வார்த்தையா சொல்லிட்டு இருந்தேன்ல, அப்ப அவங்க எப்படி உச்சக்கட்ட விரக்தியா இருந்தாங்க, அவங்க கோபத்தை வெளிக்காட்டினாங்க. அது மாதிரிதான் இங்கேயும் நடக்கும். இது ஓட்டுநர் மட்டுமல்ல, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான பிரச்சனையும் நிறைய வரும். அவங்க லெவல்ல அவங்க கரெக்டா பார்ப்பாங்க. அப்படி பார்க்குற இடத்துல அந்த திரும்பி திரும்பி நம்ம குறைகள் சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, அப்படி பண்ணு, இப்படி பண்ணு, இப்படி போ, அப்படி போ, இது நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க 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 அந்த வேலையின் மீது அக்கறை இல்லாம நம்ம போயிடும். ஸோ இந்த விபத்துகள் நடக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணமா வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ, இந்த பதிவு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு பயன்படுதோ இல்லையோ, யாரோ ஒருத்தருக்கு கண்டிப்பா பயன்படும். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க.